spiritual jothidam TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் இப்போ நான் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். கடக சுக்கிர பெயர்ச்சி இது நாள் வரைக்கும் மிதுன ராசியில் இருந்த சுக்கிரன் வருகின்ற 7/7/2024 முதல் 31/7/2024 வரை கடகராசியிலே சஞ்சரிக்க போகிறார். அப்போ அந்த கடகத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய பலாபலன்கள், அதனுடைய பொது பலன்கள் என்ன, 12 ராசிகளுக்கு உண்டான பலன்கள் என்ன, பார்வை பலன் என்ன, ஸ்தான பலன் என்ன, அதை தான் சொல்ல போகிறேன். இப்போது அந்த வகையில் மேஷராசி தான் முதல் ராசியாக வருது. அதுபடி நான் மேஷத்துலேருந்து மீன வரைக்கும் சொல்ல போகிறேன். இப்போ பொது பலனை சொல்ல போகிறேன். இப்போ உள்ள கிரக நிலை பார்க்கும்போது மீனத்தில் ராகு, மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் புதன், இப்போ சுக்கிரன் வந்து சேர்ந்துருவார். சந்திரனும் இருக்கார் கடகத்தில் இந்த சுக்கிர பெயர்ச்சி ஆகிற அன்னைக்கு. அது இல்லாமல் கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரம் பெற்றிருக்கார். இதுதான் கிரக சூழ்நிலை. இதை வச்சு பார்க்கும்போது பொதுவாக இது நாள் வரைக்கும் நம்ம சுக்கிர பற்றி தான் சொல்ல போகிறோம். சுக்கிரனை பற்றி தான் சொல்லணும். இது நாள் வரைக்கும் சுக்கிரன் மிதுன ராசியில் இருந்தார். மிதுன ராசின்றது புதன் தான். அந்த புதன் வந்து சுக்கிரனுக்கு வந்து பெரிய பகைன்னு சொல்ல முடியாது. இப்போது சந்திரனுடைய வீட்டில் வந்திருக்கார். kadaga rasi என்று சொல்லக்கூடிய சந்திரன் தான் அந்த ராசிக்கு அதிபதி. அந்த சந்திரன் வீட்டுக்கு வந்திருக்கார். பொதுவாக சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்திருந்தாலே ஜோதிட சாஸ்திரப்படி வளர்ச்சி என்று சொல்லப்படுகிறது. அப்போ கண்டிப்பாக வளர்ச்சி தான் பெற போகிறீங்க. இந்த பொது பலன் வந்து பார்க்கும்போது மக்கள் எல்லாருக்கும் அந்த தேவையான ஆசைகள் நிறைவேறும். அது முக்கியமான விஷயம். இந்த சுக்கிரன் வந்து கடகத்தில், அதுவும் சந்திரனும் கூட இருக்கார். அது பெயர்ச்சி ஆகும்போது சந்திரனும் கூட இருக்கார். அப்போது கடகத்தில் சுக்கிரன், சந்திரன், ஏற்கனவே அங்கே புதன் இருக்கார். புதன், சுக்கிரன், சந்திரன் இந்த மூணு பேருமே இருக்காங்க. மூன்று பேருமே நல்ல ஒரு கிரகங்களாக சொல்லப்படுகிறார். அப்போது புதன் வந்து கல்விக்குரிய கிரகம், சகல விதமான சாஸ்திரங்களுக்கு படிப்பு, கல்வி, மதிப்பு, மரியாதை இதுக்கெல்லாம் சொல்லக்கூடிய கிரகம். சுக்கிரன் வந்து எல்லா வகையான ஆசாபாசங்கள், சந்தோஷமான விஷயங்கள், நம்மளுக்கு சகல சௌபாக்கியம் கிடைக்கக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் தான். சந்திரன் வந்து நல்ல ஒரு அன்பு, பாசம், மனித நேயம், அதன் பிறகு மனநலம், மனோகாரங்கன்னு சொல்ல போகிறாங்க சந்திரன். அதனால் மனநலம் நன்றாக இருக்கிறது, தெளிவான சிந்தனையோடு இருக்கிறது, எண்ணங்கள் பூர்த்தி ஆகிறது, அரசாங்கத்தோடைய தொடர்புடைய கிரகமும் சந்திரன் தான் சொல்லப்படுது. சூரியனும் உண்டு, சந்திரனும் உண்டு. ஏன்னா ரெண்டுமே ராஜ கிரகங்கள். அரசாங்கத்துடைய உதவிகள், அரசாங்கத்து மூலிமா நல்லது நடக்கிறது, இதெல்லாமே சந்திரனுடைய பலன்களாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போது சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்துல இந்த கிரகங்கள் இருக்கும்போது எல்லா விதமான மக்களுக்கும் நல்ல அவங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும், கல்வியில் வளர்ச்சி ஏற்படும், தேவையான பொருட்கள் வீடு வந்து சேரும், நல்ல மாற்றத்தை உணர்வாங்க. சாதாரண ஒரு வீட்டில் இருப்பாங்க, அவங்க வாடகை வீட்டுக்கு போனால் கூட அந்த வீடு சொந்த அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். புதுவிதமான திட்டங்களை போடுவாங்க. இது இல்லாமல் சுக்கிரன் வந்து பார்க்கிற இடம் வந்து மகர வீடாக இருக்கிறது. மகர வீடுன்றப்போ சனி வந்து நட்பு கிரகம் தான் சுக்கிரனுக்கு. அப்போ மகர ராசியை பார்க்கும் பொழுது பார்வை பலனும் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அப்போ சுக்கிரனுக்கு ஒரே பார்வை தான், ஏழாம் பார்வை. அப்போ அந்த மகர ராசியை பார்க்கும் பொழுது கடல் கடந்த வாணிகம் சிறக்கும், நல்ல ஒரு நீரின் மூலமாக ஏற்படக்கூடிய பொருட்கள் உற்பத்தி ஆகும், அது வளர்ச்சி பெறும். கடல் வாழ் உயிரினங்கள் விலை ஏற்றங்கள் இருக்கும், அது மூலியமாக சம்பாதிக்கிறவங்க நல்லா சம்பாதிப்பாங்க, வளர்ச்சி அடைவாங்க. ஏற்றுமதி இறக்குமதி நல்லா வாணிகம் நல்லா முன்னேற்றமாக இருக்கும். இது மாதிரிலாம் நல்ல விஷயங்கள் தான் சொல்லிட்டு வரேன். தீமையான விஷயங்கள் எதுவும் நடக்க போகிறது இல்லை. அதனால தான் நல்ல விஷயம் சொல்லிட்டு வரேன். அப்படி ரொம்ப கொஞ்சம் இதுவாக இருக்கணும், நெகட்டிவான விஷயங்கள்னாக்கா என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு சில பேருக்கு அதிகமாக, அதாவது இப்போ ஒரு ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது, அந்த மாதிரி எண்ணங்கள் மேலோங்கும். அப்போ அந்த ஆசை மட்டும் பட்டு நியாயமான ஆசையாக இருந்தால் நல்லது நடக்கும். பேராசைப்பட்டால் பெரு நஷ்டம்தான். அப்போது பேராசைப்பட்டு நீங்கள் செய்யக்கூடாத செயலை செஞ்சு போகக்கூடாத இடத்துக்கு போய் பழகக்கூடாத நட்பு பழகுனீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை தான் வரப்போகுது. இதுதான் இந்த பொது பலனாக இப்போ சொல்லியிருக்கேன் இந்த சுக்கிர பயிற்சிக்கு. அதனால் இதை கவனமாக கேட்டு நீங்கள் தெரிஞ்சு நடந்துக்கணும்னு சொல்லிட்டு அடுத்ததாக மேசராசிக்கு போக போகிறேன். மகர ராசிக்காரங்க பார்க்கும்போது உங்கள் ராசிவே அந்த சுக்கிரன் பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வந்திருக்காரு. உங்கள் ராசியை அவர் பார்க்குறார். அப்போ உங்கள் ராசி பார்க்குறது நல்லது தானே. சுக்கிர பெயர்ச்சி தான் சொல்கிறோம். சுக்கிரனே உங்கள் ராசியை பார்க்கும்போது சகல சௌபாகியம் வந்து சேரும், சகல சம்பத்தும் வந்து சேரும், எல்லா விஷயத்துலையும் நல்லது நடக்கும். அதுதான் சொல்லப்படுது. சுக்கிரன் சுபகிரகம் தானே. இது இல்லாமல் உங்களுக்கு அந்த சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கிறனால மனைவி மூலிமா உதவிகள் கிடைக்கும், மனைவி உறவு பலப்படும், மனைவி சொல்லி மந்திரம் அப்படின்ற பழமொழி நிரூபிக்கப்படும், மனைவி மூலிமா உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும், எல்லாமே நடக்கும். அப்போ ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ஆஹா இப்படிலாம் கூட இருக்கா அப்படின்னு நினைப்பீங்க. அது மாதிரி நடக்கும். உங்களுடைய கூட ஒர்க் பண்ணுறவங்க, பங்குதாரர்கள், நீங்கள் நல்லா இருக்கணும்னு அக்கறையாக இருக்கிறவங்க, அவங்க மூலிமா உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். கண்டிப்பாக நல்லது நடக்கும். பிரயாணங்கள் தொடர்ந்து அப்படி இருக்கும். அது மூலிமா வருவாய் அதிகரிக்கும். இது மாதிரிலாம் பண்ணலாம். நிறைய புது புது திட்டங்கள் வகுத்து அது மூலிமா தொழிலில் வியாபாரத்தில் அபிவிருத்தி செஞ்சு அது மூலிமா லாபம் சம்பாதிப்பீங்க. இது மாதிரிலாம் இப்போ நடக்க போகுது உங்களுக்கு. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து புதுவிதமான ஒரு திட்டம் தயார் பண்ணி அதை வந்து அரசாங்கத்துக்கு அனுப்பிச்சு அது மூலிமா பரிசு பாராட்டு சாதனை கூட செய்வீங்க. அது மாதிரிலாம் கூட நடக்கும். இது வந்து நம்ம வீட்டுக்கு தான் நீங்கள் அது அரசாங்கத்தை தெரிவிச்சிங்கன்னா இப்போல்லாம் நிறைய தெரிவிக்கிறதுக்கு நிறைய வசதி வாய்ப்பெல்லாம் பெருகி இருக்குது. அப்போ கண்டிப்பாக அவங்க அரசாங்கத்தை பார்வைக்கு போட்டிங்கன்னா, நல்லாயிருக்கு இந்த திட்டம் அப்படின்னு சொல்லி பயன்படுத்துவாங்க. அது உங்களுக்கு அந்த பரிசு பாராட்டு கண்டிப்பாக கிடைக்கும். இது மாதிரிலாம் இருக்குது. நம்மளும் செய்யலாம். மக்கள் தானே, மக்களாட்சி தானே இப்போ நடந்துட்டு வருது. அந்த காலத்தில் மன்னராட்சி நடந்தது, இப்போ மக்களாட்சி தான். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான் அரசாட்சி பண்ணிட்டு வராங்க. அதனால் நம்ம மக்கள் வந்து அரசாங்கத்துக்கு உதவி பண்ணலாம், யோசனை சொல்லலாம், எல்லாமே செய்யலாம். அதுக்குன்னு தனியாக துறை வச்சுருக்காங்க. அந்த துறைக்கு நம்ம எழுதி போடலாம், நேரில் போய் சொல்லலாம், இது மாதிரிலாம் பண்ணலாம். நம்ம பேசாமல் இருக்கிறனால தான் அவங்க மக்களுக்கு எதுவும் தேவையில்லை போலருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களே பார்த்து செய்வாங்க. நம்ம கேள்வி எழுப்பணும், பண்ணணும், போராட்டம் மட்டும் பண்ணுறோமே, ஆனால் நம்ம யோசனை ஏன் சொல்ல மாட்டோம்? அரசாங்கத்திற்கு யோசனை சொல்லணும், திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கணும், இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மக்கள் தானே சொல்லலாம், தப்பு கிடையாது. எதிர்கட்சி தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நம்ம வாழக்கூடிய மக்கள் நம்மளுக்காக தான் அரசாங்கம். அதனால் நம்ம வந்து கண்டிப்பாக செய்யலாம், சொல்லலாம். அது இந்த பதிவில் நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கலாம். நீங்கள் மக்களுக்கு வந்து அரசாங்கத்து மூலிமா உதவிகள் வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் அரசாங்கத்துக்கு யோசனை சொல்லலாம், இதெல்லாம் தப்பு கிடையாது. அப்போ நல்லதாக இருந்தால் கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. அந்த வகையில் தான் இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி காலகட்டங்கள் இருக்குது. அப்புறம் மகராசிக்காரங்க பெருமா நீதி நேர்மை சத்தியத்துக்கு உட்பட்டவங்க, சனியுடைய ஆதிக்கம் பெற்றவங்க. கண்டிப்பாக நீங்கள் சொன்னால் உங்களுக்கு பேச்சுக்கு ஒரு மதிப்பு கண்டிப்பாக இருக்கும். அப்போ கண்டிப்பாக பண்ணலாம். இப்போது சனியோட பாதிப்பு உங்களுக்கு குறைஞ்சிருக்கு. சனி வக்ரம் பெற்று பிறந்த ஜாதகத்தில் இருந்தால் இந்நேரம் இப்போ உள்ள நேரம் உங்களுக்கு நல்லா அமோகமாக இருக்க போகுது. நீங்கள் தொட்டது தொடங்கும், உயர்ந்த பதவியில் வந்துடுவீங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி சொன்னதை அரசாங்கம் கேட்கும். ஆனால் சனி வக்ரம் பெற்றிருக்கணும் உங்கள் ஜாதகத்தில். அப்படி இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். இது இல்லாமல் அது இல்லைன்னா கூட பரவாயில்ல, அதுக்குண்டான 50% பலன் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் உங்கள் ராசி சுக்கிரன் பார்க்கறனால நல்ல விஷயம் தான் மேக்ஸிமம் நடக்கும். சுபகாரிய முயற்சி கண்டிப்பாக பலிதமாகும். பொண்ணு கல்யாணம் வச்சுருந்தா, பையனுக்கு கல்யாணம் வச்சுருந்தா கூட அதுக்குண்டான முயற்சியெல்லாம் எடுத்து அதை நிறைவேற்ற பார்ப்பீங்க. பல விதமான விருந்து கேளிக்கைகள்லாம் கலந்துப்பீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். நீங்கள் செய்யக்கூடிய இறை வழிபாடு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி நடக்கிறனால இல்லாமல் அந்த பெருமாள் லக்ஷ்மி நாராயண பெருமாள் அப்படி இருக்கலாம். லக்ஷ்மியோடு சேர்ந்த பெருமாளாக இருக்கணும். அப்படி பெருமாளை வழிபட்டு வரலாம். சிவன் சக்தி வழிபட்டு வரலாம். அது மாதிரி மனைவி மனைவியோடு இருக்கவங்கள அது மாதிரிலாம் வழிபட்டு வரலாம். நவகிரகத்தில் கூட சில கோயிலில் பார்த்திங்கன்னா அந்தந்த கிரகங்களுடைய மனைவியோடு இருக்கக்கூடிய அம்சமாக இருப்பாங்க. அது மாதிரிலாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அங்கே போய் வழிபடலாம். குடும்ப சமேதராக இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபட்டு வந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் செஞ்சுட்டு வரணும். இறை வழிபாடு பண்ணிட்டு வரலாம். தான தர்மங்கள் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் பெரும்பாலும் வந்து விளக்கேற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. எவ்வளோக்கு எவ்வளோ விளக்கேற்றுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக இருள் மறைஞ்சி ஒளி தான் வீசப்போகுது. எல்லாருக்கும் நல்லது பண்ணணும். விளக்குக்கு போடுறதுக்கு வந்து நிறைய பேருக்கு உதவி பண்ணலாம். கோவிலில் விளக்கு வாங்கி கொடுக்கலாம். அந்த தீபத்துக்கு வந்து எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வரலாம். சிறு சிறு உதவி தான், அது வந்து பெரிய உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். சிவன் சக்தி வழிபாடு பண்ணிட்டு வரலாம். சிவன் பிரதோஷ வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் பிரதோஷத்தன்னைக்கு உங்களுக்கு வந்து வெள்ளை நிற திரவமான அந்த பால், தயிர் இது மாதிரிலாம் வாங்கி கொடுத்து பண்ணிட்டு வரலாம். கரும்பு சாறு அது சிவனுக்கு ரொம்ப உகந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அது பிரதோஷ வழிபாட்டில் கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து வந்தீங்கன்னா உங்களுக்கு மேன்மேலும் நல்ல வளர்ச்சி அடையும்.
கஷ்டங்கள் மறைஞ்சு இன்பங்கள் பெருகும். இது மாதிரிலாம் நடக்க போகுது உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த மகராசிக்காரங்க பார்க்கத்தா சுக்கிர பெயர்ச்சி வந்து கண்டிப்பாக நல்லது தான் செய்ய போகுது. இறை வழிபாடுகள், தான தர்மங்கள் எல்லாம் பண்ணிட்டு வாங்க. தான தர்மங்கள் பார்க்கும்போது நீங்கள் ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணலாம். அவங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். இப்போது அந்தந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி, இப்போ மழையாக இருந்தால் கொடை, வெயிலாக இருந்தாலும் கொடை வாங்கி கொடுக்கலாம், செருப்பு வாங்கி கொடுக்கலாம். வெயில காலத்துமாக இருந்தால் அவங்களுக்கு ஏற்ற போர்வை வாங்கி கொடுக்கலாம், உணவு, தண்ணீர் இது மாதிரிலாம் கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அதுதான் தான தர்மங்கள். தான தர்மம் எந்த வகையான வேணாலும் உதவி பண்ணலாம். அவங்க வந்து அதை பெறுவதுக்கு தகுதியாக இருக்கணும், அவங்களுக்கு தேவையான பொருளாக இருக்கணும். அது சும்மா கண்டதெல்லாம் வாங்கி கொடுத்தா அது பிரயோஜனம் இல்லை. அவங்களுக்கு தேவையான பொருட்களை தானமாக கொடுத்தீங்கன்னா, தர்மமாக கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மகராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி சுக்கிர பயிற்சி கண்டிப்பாக நல்லது தான் செய்யும்.